ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பானு. வயது பதினெட்டு. கல்லூரிக்கு செல்லும் பெண். எலுமிச்சை நிறம், படபடக்க வைக்கும் உருவம். அப்போதுதான் காலேஜிலிருந்து வீட்டுக்கு திரும்பினாள். அறைக்குள் நுழைந்து புத்தகங்களை டேபிள் மேல் தொப்பன போட்டாள். காற்றாடி பொத்தானை அமுக்கினாள். நைட்டிக்கு மாறினாள். அறையின் கதவை திறந்தபடி எதேச்சையாக டேபிளை பார்த்தாள். இவள் தூக்கி போட்ட அதிர்ச்சியில் கெமிஸ்ட்ரி நோட்டு சரிந்து அதிலிருந்து நாலாக மடிக்கப்பட்ட பேப்பர் வெளியே வரவா என்று கேட்டுக்கொண்டிருந்தது. ஏதோ கடிதம் போலிருக்கிறதே என்ற நினைப்புடன் ஒரே தாவலில் டேபிளை அடைந்து அதை கையில் எடுத்தாள். மடிக்கப்பட்ட தாளின் மேற்புறம் இதயத்தின் படமும் அம்பும் வரையப்பட்டிருந்ததைக் கண்டு திகைத்தாள். இது எப்படி தன் புத்தகத்தினுள் வந்தது என்ற குழப்பத்துடன் பிரித்தாள். உள்ளே ஒரு கவிதை. கவிதையின் கீழே இளங்கோ என்ற பெயர். அவளுக்கு புரிந்துவிட்டது. கல்லூரி முடிந்து திரும்பும்போது தவறுதலாக தன்மேல் இளங்கோ மோதியது நினைவில் ஆடியது. அந்த மோதலின் விளைவாய் கீழே விழுந்த புத்தக நோட்டை இளங்கோ குனிந்து எடுத்து நீட்டியதும் ஞாபகம் வந்தது. சாரி சொல்லிய பின்னும் இளங்கோ ஒரு நிமிடம் அந்த நோட்டையும் தன்னையும் அழுந்த பார்த்தது ஏன் என்று இப்போது புரிந்தது. இளங்கோ எதையோ எதிர்பார்த்து மோதியிருக்கிறான். என்ன அது? வேறு என்ன? ஓர் இளைஞன் தன் வயதுடைய இளைஞியிடம் வேறு என்ன எதிர்பார்ப்பான்? காதல். அந்த வார்த்தை மனதில் ஓடியதும் ஏதோ உள்ளே மாயாஜாலம் நிகழ்வதை உணர்ந்தாள் பானு. கூடவே நடுக்கமும் ஓடியது இரத்த நாளங்களில். இருட்டை கண்டு பயப்படும் குழந்தையாய் ஒரு பயம் மனதில். பரபரக்கும் மனதை அடக்க முடியாமல் அந்த கவிதையை படிக்க முயன்றாள். மயில் அகவுதல், குயில் கூவுதல், நீ என்னை ஈர்த்தல், எல்லாமே இயல்பாய் வந்த இயற்கைதானே கண்ணே. அவளுள்ளும் மயில் தோகை விரித்து ஆடியது. கூடவே குதிரையும் முட்டியது பின்னே. என்ன பானு, பிரம பிடிச்சு போய் நிற்கிற என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டாள். பயணத்தில் பாதி தூக்கத்தில் திடீர் பிரேக் போட்டதால் விழித்த பயணியாய் அப்பாவை பார்த்தாள். மனசுக்குள் ஒரு தயக்கம், கடிதத்தை மறைக்க துடிக்கும் மயக்கம். தலையை உதறிக்கொண்டாள். அவளை பொறுத்தவரை இந்த வீடு நெருடல் இல்லாத சிநேகிதம். அப்பா என்பவர் அனுபவம் கொண்ட அக்கறை உள்ள தோழர். கடிதத்தை நீட்டினால் வாங்கி படித்தார். கடகடவென சிரித்தவரை புரியாமல் பார்த்தாள். அந்த இளங்கோ என் கண்ணை திறந்துட்டான் கண்ணம்மா என்றார் அப்பா. என்னப்பா சொல்றீங்க என்று கேட்டாள் பானு. ஆமாம் பானு, உன்னை இன்னும் சின்ன குழந்தையாகவே நானும் உங்க அம்மாவும் நினைச்சிட்டு இருக்கோம். உன் மகள் இன்னும் பாப்பா இல்லடா முட்டாள், காண்பவரை கவரும் மங்கையடா அவள்னு எனக்கு உணர்த்திட்டான் என்றார் அப்பா. போங்கப்பா என்று வெக்கமாய் சிரித்தாள் பானு. இது எத்தனாவது கடிதம் என்று அப்பாவிடம் முதல் கடிதம் என்றாள் பானு. அப்படின்னா நீ இன்னும் ஆரம்பிக்கலைன்னு சொல்றேன் என்றவரிடம் எப்படிப்பா என்றாள் பானு. காதல் விஷயத்தில் ஆண்கள் அவசரக்காரர்கள், அதே நேரத்தில் பெண்கள் ஜாக்கிரதை உணர்வு உள்ளவர்கள் என்றார் அப்பா. உண்மைதான், எனக்கே தெரியாம இந்த கடிதத்தை என் நோட்டில் வச்சிருக்கான் என்றாள் பானு. பையன் எப்படி என்று கேட்ட அப்பாவிடம் தெரியாதுப்பா, என் கூட படிப்பவன், அவ்வளவுதான் தெரியும் என்றாள் பானு.
ஓஹோ என்று கவிதையை மீண்டும் படித்தார். ஏன் அப்பா, உங்க பெண்ணுக்கு ஒருத்தன் காதல் கவிதை எழுதியிருக்கான், என் மேலோ அந்த பையன் மேலோ உங்களுக்கு கோபம் வரலையா? ரசிச்சு ரெண்டாவது முறை படிக்கிறீங்களே கவிதைய என்ற மகளிடம், அந்தந்த வயதின் விளைவுகளம்மா இதெல்லாம். ஐந்து வயதில் சாக்லேட்டுக்கு ஆசைப்படுவதும் பத்து வயதில் சைக்கிள் ஓட்ட ஆசைப்படுவதும் எப்படி இயற்கையோ அதே போல பதினைந்து வயதில் அரும்பு மீசை முளைத்த குறும்பில் காதல் கடிதம் எழுதுவதும் இயல்புதான் பானு என்றார். அப்பா சொல்வதை கேட்ட பானு, என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க என்றாள் பானு. பின்ன சினிமா அப்பா போல பெல்ட்டை உருவணும்னு சொல்றியா? அப்படின்னா இந்த கடிதம் எழுதியது சரிதான் என்கிறீர்களா என்ற கா என்று கேட்ட பானுவிடம், கடிதம் எழுதியது சரியென்று சொல்லவில்லை. இதை படித்ததும் முன்னுள் ஏற்பட்டிருக்க வேண்டுமே அந்த சிலிர்ப்பும் அதற்கு காரணமான இந்த கடிதமும் இயல்பானது, இயற்கையானது. ஆனால் இதனால் ஏற்படும் விளைவு புத்திசாலித்தனமாய் இருக்க வேண்டும் என்றவரிடம், குழப்பறீங்களேப்பா என்றாள் பானு. குழப்பத்தில்தான் தெளிவு பிறக்கும். இயல்பான உணர்ச்சிகளை ஆராய்ந்து பார்க்கும் பக்குவம் மனதில் வளர வேண்டும். அதன் பின் விளைவுகளை சிந்தித்து பார். நலம் விளையுமானால் அதற்கு மதிப்பு கொடு, பாதிப்பு வரும் என்றால் அடக்கிவிடு என்றார் அப்பா. அது சரிப்பா, இப்போது நான் என்ன செய்வது என்றாள் பானு. இளமையில் கல் என்றார் அப்பா. அப்படின்னா என்னப்பா, எனக்கு புரியல. உன்னுடைய இந்த படிக்கும் பருவத்திலே மனசை திசை திருப்புற இந்த மாதிரி கடிதங்களை கண்டு சஞ்சலப்படாம மனசை கல்லாக்கி கொண்டு பாடத்துல கவனம் வை. பானு யோசித்தபடி அந்த கடிதத்தை பார்த்தாள். கவிதை பரவாயில்லதானப்பா, இன்னும் முயன்றால் இளங்கோ நல்ல கவிஞனாய் மிளிரலாம். நாளைக்கு அவனிடம் என் ஆலோசனை இதை சொல்லிடணும் என்றவளை பெருமையுடன் பார்த்தார் அவள் அப்பா.